புவியினை படைத்த இறைவனை பூபாலம் இசைத்து வாழ்த்துங்கள். புது உருவில் என்றும் நிலைத்திருங்கள். வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள், வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள். பாதை மாறிய பயணம் முடிந்திட பரமன் பாதம் வாருங்கள். பாதை மாறிய பயணம் முடிந்திட பரமன் பாதம் வாருங்கள். பாவ உணர்வுகள் அனைத்தும் நீங்கிட அன்பின் சந்நிதி வாருங்கள். பாவ உணர்வுகள் அனைத்தும் நீங்கிட அன்பின் சந்நிதி வாருங்கள், வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள், வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள். புலரும் மாலை பொழுதினிலே புவியினை படைத்த இறைவனை பூபாலம் இசைத்து வாழ்த்துங்கள். புது உருவில் என்றும் நிலைத்திருங்கள். வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள், வாருங்கள், தரமணியின் சந்நிதி வாருங்கள்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலியை மர்சி செல்வஸ்டர் அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாடி இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும் நல்ல உடல் சுகத்திற்காக திருப்பலியை ஒப்புக் கொடுக்கிறார். சுனில் ஜோசப் குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். சுனில் ஜோசப் குடும்பத்தார் அவர்களுடைய புதிய வீட்டிற்காக இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக சிறப்பு கருத்துக்காக ஒப்புக் கொடுக்கிறார்கள். லத்தீஸ் செபாஸ்டின் அவர்கள் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும்.
ஜோஸ் ஜோசப் குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். எஸ் வெனேரியன் நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி இந்த குழந்தையினுடைய நல்ல உடல் சுகத்திற்காகவும் ஞானத்திற்காக திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். வந்தனா சுரேஷ் அவர்களுக்கு நல்ல சுகப்பிரசவம் வேண்டி திருப்பலியை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். ஜான் பிரிட்டோ மகாதேவி குடும்பத்தார் கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும் பிறந்த நாளை கொண்டாடுகிற வேளையிலே இறைவன் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறார்கள். பவுல் சாந்தி மெல்வின் ஆண்டோ ஒலிவியா ஜான்சி இவர்கள் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்விலே வெற்றி பெற்றதற்கு நன்றியாக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஜான் ஜெயசீலன் நிர்மலா குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். கார்ல் மார்க்ஸ் குயின் குடும்பத்தார் குடும்ப கருத்துக்களுக்காகவும் தொழில் முன்னேற்றம் வேண்டி திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள். அந்தோனி ஆரோக்கியராஜ் மரிய கீதா இவர்கள் அந்தோனியார் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். விஜய் தனம் குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். மகன் இம்மானுவேலுடைய நல்ல சுகத்திற்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஞானாதிக்கம் தேவகன்னி குடும்பத்தார் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் கடன் பிரச்சனைகள் நீங்கவும் திருப்பலி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்கள். மதுவந்தி அந்தோனியார் வழியாக முத்தரிக்கிற நிலையில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களையும் நினைவு கூர்ந்து இந்த திருப்பலியிலே முதல் செவ்வாய்க்கிழமை திருப்பலியிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. திரு இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய அந்தோணியார் வழியாக இறைவன் நமக்கு செய்த எல்லா நலன்களுக்கு நன்றி தெரிவிக்க நாம் அனைவரும் இந்த முதல் செவ்வாய்க்கிழமையன்று இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த திருப்பலியில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர் உங்களுக்குள் வருவார் என்று இறைவன் வாக்குறுதி அளிக்கிறார். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர். தூய ஆவியோட உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஜெபம் செய்ய வேண்டும். அமைதியாக இறைவனுடைய சந்நிதியில் அமரும் பொழுதுதான் அந்த உண்மையானது வெளிப்படுத்தப்படும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? உணர்ச்சிகளால் வழி நடத்தப்படுவோம். கோபம் வந்தா கத்துவோம், எரிச்சல் வந்தா கத்துவோம், சிந்திக்காமல் ஏதாவது செயல்படுத்தி கொண்டே இருப்போம். ஆக அமைதியில் ஜெபத்தில் இறைவனை கண்டுகொண்டு இறை திருவுளத்தை அறிந்து கொண்டு அதன்படி நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். நல்லதொரு பாதையில் இந்த வாழ்க்கையை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இன்றைய வாசகங்களானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆக இந்த திருப்பலியிலே தகுந்த முறையில் நாம் பங்கெடுக்க வேண்டி நம் குற்றங்களையும் குறைகளையும் நினைத்து பார்த்து அதற்காக மனமருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை வேண்டுவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, இரக்கமாயிரும் இன்று என் பாவி.